I am May Elodie, and the child I'm carrying is my baby.
நான் மே எலோடின். என் கையில் இருக்கும் குழந்தை என்னுடைய குழந்தை. இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் ஊழியங்களுக்கு கொண்டு வந்த பிரச்சனை வந்து பிறப்பு தான்.
The problem that brought me to the Ark of God Covenant Ministry was stillbirth.
நான் கர்ப்பம் தரிக்கும் பொழுது நான் மரித்தவங்களையும் நான் இறந்த மாதிரியும் நான் சவப்பெட்டியில் இருக்கிற மாதிரியும் நான் கல்லறையில் இருக்கிற மாதிரியும் கனவு காண்பேன்.
Uh, whenever I'm pregnant, I see dead people. I see myself in funeral. I see coffin. I see graves. And when I give birth, like my first pregnancy, I was carrying three.
என் முதல் குழந்தைய நான் கர்ப்பம் தரிக்கும் பொழுது அவங்க இரட்டையர்கள்.
When I gave birth, the children passed away. I took in again. When the pregnancy got to five months, the same story started again.
ஆனால் நான் அவங்கள பெற்றெடுக்கும் பொழுது இரட்டை குழந்தைகளும் ம இரட்டையர்கள் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
I'll see myself in a funeral.
நான் மீண்டும் கர்ப்பம் தரித்தேன்.
I will see my family members that have gone ahead.
அந்த கர்ப்பம் ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு மாதம் ஆகிறதுக்கு வர நாலு இல்லாட்டி அஞ்சு மாதங்கள் வரும்பொழுது மறுபடியும் நான் வந்துட்டு பழைய கதை தொடங்கிடுச்சு.
I will see friends that have died. I will see myself in a funeral sharing food or probably wearing white or black. And then when I gave birth to that child again, the child passed away.
எப்படின்னா நான் மறுபடியும் நான் மரித்ததாகவும் என்னோடய குடும்பத்தினர் இறந்து போன மாதிரியும் நான் என்னோட மரித்த நண்பர்களை பார்க்குற மாதிரியும் நான் வந்து இறுதி சடங்குகளில் போயிட்டு சாப்பாடு பரிமாறுற மாதிரியும் அல்லது கருப்பு அல்லது வெள்ளை உடைகளை அணிந்திருக்கிற மாதிரியும் கனவு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
And the dreams start from four months or five months. So this affected me really badly. Like, you know, you're expecting your bundle of joy, and at the end of the day, with no complication, you come back home empty with tears.
அந்த குழந்தைய பெற்றெடுக்க சமயத்தில் இந்த குழந்தையும் மரித்து போ மரித்து போச்சு.
And then those that you expect comfort from are the same people who will mock at you and make stories behind your back.
இந்த குழந்தையும் இறந்துடுச்சு. நான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது மறுபடியும் மூணாவது தடவை கர்ப்பம் தரிச்சும் பொழுது நாலஞ்சு மாதத்தில் ஆகும்போது மறுபடியும் நான் கனவு பார்த்தேன்.
They will say things in front of you, they will pretend. It really affected me. I was like, no, this is this my story?
அந்த கனவு மிகவும் என்னை காயப்படுத்துறது.
What have I ever done to anybody?
அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு பேரின்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
If even if I did something, I was pleading for forgiveness because the pain was really unbearable.
ஆனால் ஒரு வீட்டுக்கு நான் திரும்பி போகும் பொழுது
So when I got pregnant for this, my bundle of joy, I got to the same five months, the whole story started again.
வெறும் கண்ணீரும் கவலையோடு தான் நான் திரும்பி போவேன்.
There was this dream that really got me scared.
அது மட்டும் இல்லாமல் நான் யாரிடம் ஒத்தாசை எதிர்பார்க்குறேனோ அந்த நபரே என்னை கேலி செய்வாங்க.
In that dream, I saw myself walking to the land of the dead with somebody, but I saw every other person coming back.
அவங்க என்னை தப்பாக பேசுவாங்க, என்னை என் பின்னாடி பேசுவாங்க. அவங்க என்ன எனக்கு ரொம்ப பாசாங்க செஞ்சாங்க.
I saw my friends that are alive. They were coming back like to the land of the living.
அது என்னை ரொம்ப ரொம்ப பாதிச்சிச்சு.
I got scared. I got up from that dream.
உடனே நான் என்ன யோசித்தேன், இதுதான் N கதையா?
I told my husband.
நான் யாருக்கு என்ன செஞ்சேன்?
He said it's high time we seek the face of God because history cannot repeat itself again.
எதுவுமே தெரி எதுவும் நான் எதுவும் தெரியாமல் பண்ணியிருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டு மாறிடுறேன்.
So that was how I got to the Ark of God Covenant Ministry, and I was opportune to pass the prayer line where the man of God, Senior Apostle John Chi, prayed for me.
மன்னிப்பு கேட்டு நான் மன்றாடுறேன். அந்த வலி எனக்கு ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. நான் மறுபடியும் கர்ப்பம் தரித்தேன். நான் வந்து ஒரு பேரின்ப சந்தோஷத்தை காண்ற மாதிரி மறுபடியும் கர்ப்பம் தரித்தேன்.
All those evil dreams stopped.
மறுபடியும் நாலாவது இல்லாட்டி ஐ அஞ்சாவது மாதத்தில்
So when it was time for labor, I went into labor and I gave birth like a Hebrew woman.
என் கதை தொடங்குச்சு. இந்த குறிப்பிட்ட கனவு வந்து என்னை ரொம்ப பயமுறுத்திடுச்சு.
I gave birth to my baby safely. He's fine and I'm fine.
அந்த கனவுல நான் என்ன பார்த்தேன்னா, மரித்தவங்க
I'm here to give all glory to God and to thank the man of God, Senior Apostle John Chi, for allowing himself to be used mightily by God for his people.
மரித்தவங்களோட பாதையில் நான் நடந்து போகிறேன். நிறைய பேர் அதிலிருந்து உயிரோட திருப்பி வர மாதிரியும் என்னோட மரித்தவங்க திருப்பி மரித்த நண்பர்கள் மறுபடியும் திருப்பி வர மாதிரி நான் கனவு பார்த்தேன்.
I'm grateful. So my advice for people in my similar situation and those watching me all over the world, that we should never minimize our dreams, for they speak a lot.
நான் ரொம்ப பயந்துட்டேன். அந்த கனவை உடனே அந்த கடவுள்லேருந்து நான் உடனே எழுந்துட்டேன்.
We should seek the face of God in every
உடனே என் கணவனிடம் கூறினேன். அவர் சொன்னார், ஓகே. இப் என் கணவனிடம் கூறினேன். அவர் சொன்னார், தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம இப்போ போவோம், தேவனுடைய சமூகத்தை தேடுவோம்.
Madame Mel se présente et elle nous fait savoir que le problème qui l'avait conduite ici au ministère de l'Arche d'Alliance de Dieu, c'était le problème de décès postnatal.
அந்த வரலாறு மீண்டும் தொடர் அந்த வரலாறு மீண்டும் தொடரக்கூடாது.
Et elle nous fait savoir que tout a commencé à un moment donné quand elle avait pris sa première grossesse et que c'était des jumeaux.
ஆனால் நான் இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் ஊழியத்துக்கு வந்தோம்.
À partir du quatrième mois, elle expérimentait des cauchemars dans lesquels elle se voyait avec des personnes mortes, des personnes décédées dans sa famille qui venaient après elle.
நான் ஜப அறை நான் ஜப அறைக்கு பிரவேசிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தேவ மனிதர் அப்போஸ்தலர் ஜான்ஷி எனக்காக ஜெபம் செய்தார்.
Et ce qui a conduit au décès de ses jumeaux quand elle a et elle a conçu plus tard, le même phénomène s'est reproduit.
ஜெபம் செய்த உடனே எனக்கு வந்த எல்லா கெட்ட கனவும் நின்று போச்சு.
Quatre mois après la conception, pendant que la grossesse évoluait, elle a eu les mêmes rêves où elle voyait l'esprit des morts, l'esprit de mort qui tournait autour d'elle.
எனக்கு நான் குழந்தை பெற சமயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு எபிரேய பெண்ணை போல குழந்தைய பெற்றெடுத்தேன். நான் இப்போ குழந்தைய பெற்றெடு நான் பத்திரமா குழந்தைய பெற்றெடுத்துட்டேன்.
C'est ainsi qu'elle a perdu la grossesse. Cela a continué ainsi jusqu'au jour où elle a pris cette grossesse, le bébé qu'elle porte à main actuellement.
நானும் குழந்தையும் நல்லாயிருக்கும்.
Elle a décidé donc, après avoir eu ces mêmes rêves avec son mari, de venir chercher la face de Dieu.
நான் எங்கள் கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைக்காக நன்றி சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் தேவ மனிதருக்கும் தேவ மனிதருக்கும் நன்றி சொல்ல வந்தேன்.
Et elle nous dit que étant enceinte, pendant cette période-là, elle avait fait un rêve au courant duquel elle se retrouvait en train d'aller dans le monde des morts et ses amis étaient en train de retourner vers les vivants.
தேவ மனிதர் அப்போஸ்தலர் ஜான்ஷியை தேவன் எனக்காக பயன்படுத்தினார். நான் ரொம்ப நன்றி உள்ளதாக இருக்கிறேன்.
Ceci l'avait intriguée et elle a parlé à son mari.
என்னோட ஆலோசனை என்னவென்றால், என்னை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய பேர் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க.
Elle a décidé qu'elle vienne ici au ministère de l'Arche Alliance de Dieu pour chercher la face de l'Éternel. Et ce qu'elle a fait, quand elle est venue ici, elle a reçu la prière des mains de l'homme serviteur de Dieu, l'apôtre John Chi.
உலகமெங்கிலும் என்னை பார்த்து கொண்டிருக்கீங்க.
Et quand elle est repartie à la maison, elle a fait un rêve dans lequel elle a vu un chat qui était mort.
உலகமெங்கிலும் இருக்கிற பார்வையாளர்களுக்கும் நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கனவுங்களை குறைவாக எடை போடக்கூடாது.
Elle a célébré parce qu'elle savait que ça, c'était déjà une victoire qui était acquise.
நமக்கு ஒரு கனவு வந்துச்சுன்னா அது நடக்கும்.
Euh, se moquait d'elle dans son dos chaque fois qu'elle perdait ses grossesses, mais en face, il se réjouissait avec elle et elle demandait à Dieu pourquoi cela.
அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பேசும். நம்ம எப்பயும் எல்லா நேரத்துலையும் தேவனை தேடிக்கொண்டே இருக்கணும்.
Et avec tout ceci, elle passait son temps à faire des prières de miséricorde durant
அதுதான் என்னோட.